கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக மோசேயினுடைய தீர்மானத்தை குறித்து தான் எபிரேயர் 11வது அதிகாரத்திலிருந்து வாசி தியானித்து வருகிறோம். நாளில் நாம் 11ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கலாம் தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டான். பிரியமானவர்களே, மோசேயினுடைய தெரிந்து கொள்ளுதல் ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. அவன் ஒரு ராஜ சிங்காசனத்திலே வளர்க்கப்படுகிறான். பார்வோன் ராஜாவினுடைய குமாரத்தியின் மகன், அவன் இளவரசன். அங்கே அவனுக்கு சகல அதிகாரங்களும் சகல உயர்வும் மேன்மை பட்டங்களும் அவனுக்கு நிறைய கிடந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வேதம் சொல்லுகிறது, அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட நிந்தையை அனுபவிப்பது மேலென்று, அவன் துன்பத்தை அனுபவிப்பது மேலென்று தெரிந்து கொண்டான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எதை தெரிந்து கொள்கிறோம்? நாம் துன்பத்தை பார்க்கிலும் இன்பத்தை நாம் தெரிந்து கொள்கிறோம். இந்த உலகத்தின் ஆசைகளை, உலகத்தின் எல்லா விதமான இன்பங்களை அனுபவித்து நாம் சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களிகூற நாங்கள் வாஞ்சிக்கிறோம். ஆனால் நாங்கள் அங்கே அநித்தியமான பாவ சந்தோஷங்களோடு விளையாட விரும்புகிறோம். தேவனுக்கு விரோதமான காரியங்களை விட்டு விலகி நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை, கஷ்டத்தை, வேதனை அனுபவிக்கிறதுக்கு நாம் ஆயத்தமாகவே இல்லை. வேதம் சொல்லுகிறபடி சங்கீத புத்தகத்தில் நாங்கள் பார்க்கிறோம். சங்கீதம் 84வது சங்கீதம் 10வது வசனம், 1000 நாளை பார்க்கலாம் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கல என் தேவனுடைய ஆலயத்து வாசற்படியில் காத்திருப்பது தெரிந்து கொள்வேன். அவனுடைய தெரிந்து கொள்ளுதலை பாருங்க, எவ்வாறு மோசே தெரிந்து கொண்டான் தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பது. இங்கே தாவீது ராஜா சொல்லுகிறான், தேவனுடைய ஆலயத்தில் காத்திருப்பதை தெரிந்து கொள்வேன். அல்லேலூயா. இன்றைக்கு நாம் எதை தெரிந்து கொள்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனுக்காக தெரிந்து கொள்கிறோமா, அல்லது எங்களுடைய மாம்சமும் மனசும் விரும்புகிற காரியங்களுக்காக எங்களுடைய தெரிந்து கொள்ளுதலை நாங்கள் மேற்கொள்ளுகிறோமா என்பதை குறித்து நாம் சற்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் பிரியமானவர்களே. என்னென்னு சொன்னா, யோசேப்புடைய வாழ்க்கையில பாருங்க, இதே ஒரு சந்தர்ப்பம் அவனுக்கு வருகிறது. ஆதியாகமம் 39வது அதிகாரத்திலே, இந்த வீட்டிலே 9ஆம் வசனம், இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவனும் இல்லை, நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றை எனக்கு அவர் விலக்கி வைக்கவில்லை. அப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாப்புக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்று அவன் ஓடினான். அதில் அவனுடைய தெரிந்து கொள்ளுதல் எப்படி, தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்று அவனுடைய கேள்வி கேட்டு அவன் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போகிறதை பார்க்கிற பிரியமானவர்களே, அவன் அப்படி எடுத்த தீர்மானத்தின் நிமித்தம் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் ஜெயிலுக்கு தான் போனான். துன்பத்தை தான் அனுபவிக்க கொண்டு வந்தது. இந்த இன்பம் அவனுக்கு கிடைக்கல. ஆதலால் எபிரேயர் 12:1 சொல்கிறபடி மேகம் போன்ற இத்தனை சாட்சிகள் நம்முடைய வாழ்க்கையில சூழ்ந்திருக்க பாவத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் நம்மளை சுற்றி நிற்கிற பாவத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவர் முடிக்கிறவருமாய்க்கிற இயேசு கிறிஸ்து நமக்கு நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்துல பொறுமையோட ஓட கடவோம். அல்லேலூயா. ஆகவே நீங்கள் நானும் பொறுமையோட அவரோடு கூட ஓடுறதுக்கு அந்த தெரிந்து கொள்ளுதலை நாங்கள் மேற்கொள்வோம். பாவத்தையும் பாரத்தையும் நாங்கள் உதறி தள்ளுவோம். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் அப்படிப்பட்ட கிருபைக்குள்ள நடத்துவாராக. God bless you.